Hello friends, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கண்மணி அன்புடன் அப்படிங்கிற தொடரில் என்ன போட போகிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். கண்மணி அன்புடன் அப்படிங்கிற தொடரில் என்ன போட போகிறாங்க அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அன்பு வந்து கண்மணியை கூட்டிகிட்டு வந்து போயிருக்காங்க. அதே சமயம் பவித்ரா, அவங்க தம்பி, அவங்க தம்பி ஒய்ஃபு எல்லாருமே நாலு பேரும் வந்து போயிருக்காங்க. அங்கே போய் கொடைக்கானல் சந்தோஷமாக இருக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி அன்பு வந்து போய்கிட்டு இருக்காரு. அந்த சமயத்துலலாம் கரெக்டாக இறங்கும் welcome வெல்கம்ங்கிறாங்க. திரும்பி பார்க்குறாங்க, வெண்ணிலா நின்றுக்கிட்டு இருக்கா. வெண்ணிலா நின்னு அதை பார்த்து அப்படியே அதிர்ச்சி ஆகி வந்து அன்பு வந்து ஐயோ இவ எப்படி இங்கே வந்தா தெரியலையே, அது நமக்கு முன்னாலேயா அப்படின்னு சொல்லி ஷாக்காயிடுறாரு. உடனே வெண்ணிலா வந்து சிரிக்கிறாங்க. இவ வேணும்னே நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கக்கூடாது, கண்மணி கூட சேர்ந்து பிளான் பண்ணி தான் வந்திருக்காங்க, பார்த்தாலே தெரியுது அப்படின்னு சொல்லி ஷாக்காகிறாரு. வாங்க வாங்கன்னு சொல்லி ரூமை காட்டுறாங்க. வேணும்னே பாட்டி வந்து உடனே வெண்ணிலா வந்து அனுப்பி விட்டாங்க. எங்கே அவங்க சந்தோஷமா வந்துடுறா, வெண்ணிலாவும் ஓடி வந்துடுறா. ரெண்டு பேரும் சந்தோஷமா வந்துடக்கூடாது, முதலவு கொண்டாடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எப்படியாவது கண்மணியை வந்து அன்புட்டேருந்து பிரித்து தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. முத முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா காதலிக்கிறேன்னு சொல்லும்போது தினேஷ் கூட வந்து காதலிக்கிறேன் மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதை மட்டும் இல்லாமல் தினேஷ் கூட மூணு மாதம் தனியாக அவங்க கூட இருந்துட்டு இப்போ வந்து அன்பு வந்து சுற்றி சுற்றி வராங்க. புருஷன் பொண்டாட்டி பிரிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வேணுன்னே வந்து பார்த்தீங்கன்னா அவரை சாப்பிட்றாங்க. ரெண்டு பேரும் சாப்பிட்டு சந்தோஷம் இருக்குது. உடனே அவளை பார்த்த உடனே கண்மணிக்கு சந்தோஷம் தாங்க முடியல. எங்கே நீ இல்லாமல் நான் இருக்கணும்னு நினச்சேன், ரொம்ப சந்தோஷமா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் இது வந்து பவித்ராவுக்கு பிடிக்கல.
ஏன்?
அப்புறம் வந்து சாப்பிட்றாங்க ரெண்டு பேரும், எல்லாரும் சாப்பிட்றாங்க.
ஆமா. ஃப்ளைட்ல தெரியாதா?
இங்கே வா எங்கூட அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. ரெண்டு பேர் கூடயும் இருக்கவே முடியல. இதை பார்த்தோன்னே பவித்ராவுக்கு சந்தோஷமா இருக்காது.
ஃப்ளைட்ல ஏத்தக்கூடாது.
என்னது இது, இவ பவித்ரா இவ இருக்கவே விட மாட்டேங்கிறா, புருஷன் பொண்டாட்டி கூட பிரித்து பிரித்து கூட்டின்னு போகிறாளே, இவ இப்போ நடவடிக்கையே சரியில்லையே அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து பார்த்தா தன் கணவர்கிட்ட கேட்குறாரு.
பனிஷ்மெண்ட் இது கூட தெரியாதா? அது வந்து சிலருக்கு வந்து ஒத்துக்காது.
அவர் ஆமாம் அப்படி சொல்கிறாரு. நீ சொல்கிறது கரெக்டு தான், புருஷன் பொண்டாட்டி தான் இவ பிரிக்கிறா, இவ வந்து ஃப்ரெண்டுனா ஃப்ரெண்டோட நிற்கணும், ஏன் இப்படி ரெண்டு பேர் கூடயும் பேச விட மாட்டேங்கிறா அப்படின்னு சொல்கிறாங்க.
உன்ன மாதிரி சுவாசத்துல வந்து அது ஏசி போட்டு மூடிடுறானா இல்லையா? அப்போ அவளுக்கு மூச்சு முட்டு வந்துடும்.
உடனே அவர் கதையெல்லாம் சொல்லிடுறாரு. ஓஹோ அப்படியே, ஆமாம் வேணும்னே பிளான் பண்ணி அவங்க ரெண்டு பேரையும் எப்படியோ பிரிக்கணும் அப்படிங்கிறதுக்கு அவள் அங்கேருந்து இங்கே வந்திருக்கா அப்படின்னு சொல்கிறாரு.
ஏசியை தான் போடணுமோ? இப்போ ஒன்றரை லட்ச ரூபா போட்டானே கேரளாக்காரி இப்ப நடிகை பெரிய போன வாரம்
ஓஹோ அப்படியா, இன்னுமே மட்டும் பாருங்கள் நான் என்ன செய்கிறேன் வந்து பாருங்கள், எப்படியாவது இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்த்து இவங்களுக்கு தெரியாமல் எல்லா உதவியும் நான் செய்கிறேன், நீங்கள் கவலையே படாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓரமா வா.
நிஜமாவா சொல்கிறேன்? ஆமாம், உங்களுக்கு தெரியல, நான் வந்து வெண்ணிலாவை வச்சுட்டு இவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வைக்க தான் என்னோட, நீங்கள் கவலையை விடுங்க அப்படி சொல்கிறாங்க.
போன வாரம் துபாயில வந்துருச்சா?
இதை பார்த்துட்டு தம்பிக்கு சந்தோஷம் தாங்க முடியல. என் செல்ல குட்டி மயில் குட்டி ரெண்டு பேரும் கொஞ்சிக்கிறாங்க. இதுக்கப்புறம் வெண்ணிலாவுக்கு வந்து ஆப்பு வச்சுட்டு கண்ணீர் ரெண்டு பேரையும் வந்து எப்படி சேர்த்து வைக்க போகிறாங்க, என்ன செய்ய போகிறாங்க அதை பொறுத்து வந்து பார்க்கலாம். இந்த சீரியல் வந்து நல்லபடியாக போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
என்னது?
நல்லபடியாக போய்கிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுக்கடுத்து புனிதா அப்படிங்கிற சீரியல் வந்து பார்க்க போகிறோம். புனிதா அப்படிங்கிற சீரியல் வந்து என்ன இருக்குது பார்க்கலாம்.
ஓ, நம்ம பக்கம் போ இது விட்டோன்னா வேற பாதையில் போயிருக்கு, எனக்கு போயிட்டு அதான் திரும்பிடும் போல இருக்கு, வேற ரூட்டா இருக்கும்.
புனிதா அப்படிங்கிற சீரியலில் வந்து என்ன போட போகிறாங்க அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இங்கே புனிதா அப்படிங்கிற சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னா புனிதா வந்து உடம்பு சரியில்லை, உடம்பு சரியில்லைன்னு ஆஸ்பத்திரியில் சேர்க்குறாங்க. அப்போ தான் வந்து குழந்தை உண்டாயிருக்காங்க தெரியுது.
போகும். உத்தம் நகர் போகும்.
உடனே சந்தோஷப்படுறாங்க எல்லாருமே. அந்த அம்மா அப்பா எல்லாருமே இதுக்கு தானே ஆசைப்படுறோம்னு சொல்லி சந்தோஷப்படுறாங்க.
அதான் நம்ம இருக்கிற வழிக்குள்ளே போகாது.
ஆனால் அமுதா வந்து பேங்குக்கு போனோம் வா அப்படிங்கிற அப்பா வந்து திட்டிடுறாரு. நீ குழந்தை உண்டாயிருக்க எல்லாம் போகக்கூடாது அப்படிங்கிறாங்க. இதனால் கோச்சிட்டு போயிடுறாங்க. இப்போ வந்து புனிதா மேலே வந்து பொறாமப்படுது.
அளவுக்கு பரவாயில்ல, எல்லா இடம் பஸ் ரூட்டு தானே, எல்லா இடமும் தான்.
இப்போ இதுக்கப்புறம் என்ன நடக்குது பார்க்கலாம். இதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பூங்கொடி அப்படிங்கிற சீரியலில் என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். பூங்கொடி அப்படிங்கிற சீரியலில் என்ன போட போகிறாங்க அப்படின்னா இந்த வந்து படிப்பு படிப்புன்னு சொல்லி சரவணன் நல்லா இருக்காரு. வேணுன்னே அவங்க சித்தி வந்து ரெண்டு பேரும் செட்டப் பண்ணுறாங்க.
அவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா சண்டை போட்டுக்கிறாங்க. இது சண்டை போட்டு பிரிஞ்சுக்கிறாங்க. இதை பார்த்தோன்னா சரவணன் மனசு மாறிடுது.
வருதுல பஸ்ஸு அப்புறம்
பூங்கொடியை போட்டு பூங்கொடி வந்து பயப்படுறாங்க. ஐயோ சரவணன் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக மனசு மாறிட்டா நம்மளை படிக்க வைக்க மாட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.
மினி பஸ்லாம் இருக்குன்னியே, என்ன தெரியல.
அடுத்து சிங்கப்பெண்ணே அப்படிங்கிற சீரியல் என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். அதில் வந்து ஆனந்தி வந்து பார்த்திங்கன்னா மகேஷ்க்கு கால் பண்ணுறாங்க. அப்போ தான் மகேஷ் கொஞ்சம் தூரத்துலாம் காரில் இருக்கார். இறங்கி வந்து நான் முக்கியமான மீட்டிங்கில் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படி சொல்லிட்டு ஏறிடுறாரு. என்னது மீட்டிங்கா, ஏன் இப்படி மகேஷ் போய் சொல்கிறாரு, கண்டிப்பாக இதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவரை ஃபாலோ பண்ணுவோம்னு சொல்லி ஃபாலோ பண்ணியே போயிடறாங்க. அங்கே ஒரு இடத்துல வந்து பாலடைஞ்ச இடத்துல வந்து இறக்குறாங்க.
எப்போ வந்தது? எப்போ வந்தது ஞாபகம்
இங்கே எதுக்காக மகேஷ் சார் போகிறாரு? பின்னாலே போய் பார்க்குறாங்க. அங்கே அன்பு வந்து இருக்கார்.
போன வருஷமா?
அடப்பாவமே, அன்பு வந்து மகேஷ் தான் க கடத்தி வந்து கூட்டிகிட்டு வந்திருக்காரு, எதனால் இப்படி பண்ணுறாரு, மகேஷ் ரொம்ப நல்லவர் நினச்சோமே, உண்மையிலே கெட்டவரா அப்படின்னு சொல்லி ஆனந்தி வந்து பார்க்குறாங்க.
ஏ அப்பா, அப்படியா?
இதுக்கப்புறம் எப்படி காப்பாற்ற போகிறாங்க, என்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். மகேஷ் வந்து ஆனந்தி மேலே உள்ள அன்பால் தான் வந்து கடத்தியிருக்காரு. அதே சமயம் மூணு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து உயிருக்குயிராக இருக்காங்க. யார் என்ன பண்ண போகிறாங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம்.
என்னது?